நான் இப்பொழுது இங்கிலாந்து நாட்டில் புகழ்பெற்ற கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழக வளாகத்தில் நிற்கின்றேன். என்னுடைய பயண நோக்கம் இந்த ஆக்ஸ்போர்ட் கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகங்களை பார்ப்பதுதான். இங்கே இப்பொழுது நாம் நிற்கின்ற ஒரு இடம் மிகச்சிறப்பான இடம், எல்லோருக்கும் தெரிந்த இடம். இப்பொழுது ஒரு கல்லை நீங்கள் மேல் நோக்கி எறிகிறீர்கள், அது வானத்தை பார்க்க போய் மேலிருந்து கீழே விழுந்து விடுகிறது. அதை பற்றி நாம் யோசிக்கவே இல்லை. ஆனால் நியூட்டன் நானூறு ஆண்டுகளுக்கு முன்பு இந்த மரத்து அடியில் உட்கார்ந்திருந்தார். அப்பொழுது ஆப்பிள் அவர் தலையில் விழுந்தது. யோசித்தார், இந்த ஆப்பிள் கீழே விழாமல் ஏன் மேலே போகவில்லை என்று யோசித்தார். அப்பொழுதுதான் இந்த பூமிக்கு ஒரு ஈர்ப்பு விசை இருக்கின்றது என்பதை அவர் கண்டறிந்தார். அந்த புகழ்பெற்ற மரம்தான் இது. நானூறு ஆண்டுகளாக அந்த மரம் இருக்கிறது என்று நினைக்கிறீர்களா? அதை செப்பனிட்டு வைத்திருக்கின்றார்கள். இந்த இடம்தான் இது. கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தில் அவர் இங்கே இயற்பியல் துறை தலைவராக இருந்தார். இதே இடத்தில் பின்னர் கணினியை கண்டுபிடித்த சார்லஸ் பாபேஜ் தலைவராக இருந்தார். அவருக்கு பின்பு அண்மையில் ஸ்டீபன் ஹாக்கின்ஸ் தலைவராக இருந்தார். தம்பி ஜெயராம் அழைப்பை ஏற்றுத்தான் நான் இங்கே வந்தேன். எனக்கு இன்னமும் ஆக்ஸ்போர்டில் ஒருவரும் கிடைக்கவில்லை. அதையும் பார்க்க இன்னும் ரெண்டு நாள் இருக்கின்றேன். பார்க்க பார்க்க முயற்சித்துக் கொண்டிருக்கிறேன். இந்த வளாகம் இது வந்து இது ஒரு ஏற்கனவே இந்த கேம்பிரிட்ஜ் யூனிவர்சிட்டி படி சொல்லியிருக்கு. அப்படி ஒரு சுத்தி காட்டுங்க, மெதுவா ஸ்லோவா. இங்க இருக்கின்ற ஒவ்வொரு கட்டடத்தையும் பத்து போட்டோ எடுக்கலாம். ஒரு நாளைக்கு ஆயிரம் போட்டோ எடுக்கலாம். அந்த அந்த ரூட்டை காட்டுங்க. என்ன அழகான கட்டடங்கள் பாருங்கள், ஒவ்வொன்றும் பிரம்மாண்டம். இங்கே லண்டனில் ஒரு தெருவுக்கு பத்து கட்டடங்களை பார்த்தா அவ்வளவு பிரம்மாண்டம் ஒவ்வொரு கட்டடம். நீங்கள் எல்லாம் வாழ்நாளில் ஒவ்வொருவரும் பார்க்க வேண்டிய இடம் ஆக்ஸ்போர்டு கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகங்கள். நீங்கள் எப்போது வரப்போகின்றீர்கள்?